புலி நம்ம இந்தியாவோட தேசிய விலங்கா இருக்கிற புலிய பத்தி நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா, மிஞ்சி மிஞ்சி போனா புலி எண்ணிக்கையில குறைஞ்சிட்டு வருது, புலியோட எண்ணிக்கை இப்போதைக்கு இவ்வளவு இப்படின்னெல்லாம் தெரியும். அதனோட பூர்வீகம், அதை பத்தின சுவாரஸ்யமான தகவல், காலங்காலமா புலிய பத்தி சொல்லிட்டு வர விஷயங்கள், இதனோட விளக்கம் உங்களுக்கு தெரியுமா? இப்ப தெரிஞ்சுக்கலாம். காலங்காலமா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்கவரி சேனல் எல்லாம் புலி தாவரங்களை சாப்பிடுற மாதிரி காட்டுவாங்க. அதுக்காக தான் இதை சொல்லியிருக்காங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. பொதுவா நாய், பூனை, பன்றி மாதிரி ஒரு சில விலங்குகள் தன்னோட குட்டிகளை ஈன்ற உடனேயே பிரசவ வலி மற்றும் அப்ப ஏற்படுற அகோர பசி காரணமா ஈன்ற சில குட்டிகளை தானே தின்னுடும். ஆனா புலி என்னதான் வலி எடுத்தாலும் என்னதான் பசியில இருந்தாலும் தான் ஈன்ற குட்டியை சாப்பிடாது. இததான் புலி பசித்தாலும் பிள்ளையை தின்பது இல்லை அப்படிங்கிறது மருவி போய் புலி பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட புலிய பத்தி சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். புலி நம்ம நாட்டுல அழிவோடைய விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த புலியோடைய குணாதிசயம், இதோட தோற்றம், இதுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் இருக்கு. இந்தியா மற்றும் வங்கதேசத்தோடைய தேசிய விலங்கா இருக்கிற புலி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அழிஞ்சிடுச்சு. புலிகளுடைய அழிவு அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. உலகத்துல ஒன்பதற்கும் மேற்பட்ட புலி இனங்கள் இருந்தது. இதுல பல இனங்கள் முற்றிலுமா அழிஞ்சு போச்சு. ஒரு சில இனங்கள் அழிவுடைய விளிம்புல நிக்குது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒவ்வொரு வருடமும் சர்வதேச புலிகள் தினத்தை கொண்டாடுறாங்க. இந்த புலிகள் பொதுவா புலிகள் உருமும், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். புலியோட உருமல் சத்தம் மூன்று கிலோமீட்டர் வரைக்கும் கேக்குமா, இது உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரியே உலக அளவுல இருக்கிற புலிகளை விட அமெரிக்க குடிமக்கள் கிட்ட இருக்கிற புலிகளுடைய அளவு தான் அதிகமா. அதே மாதிரியே பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஒரே ஒரு புலி நேபாள் மற்றும் இந்திய மக்கள் நானூத்தி முப்பது பேரை கொன்னு இருக்கு. புலியோட உடல்ல இருக்கிற கோடுகள் மற்றும் மேற்புறத்துல இருக்கிற முடிகள்ல மட்டும் இல்லாம அதனோட தோல்லையும் இப்படியான வரி கோடுகள் இருக்கு. பூனையோட தொண்ணூத்தி ஐந்துக்கும் அதிகமான டிஎன்ஏ புலிகள் கிட்ட இருக்கு. மனிதர்களுக்கும் இருக்கிற ரேகை மாதிரி புலிகள் கிட்ட உடல்ல கோடுகள் இருக்கு. ஒவ்வொரு புலிக்கும் இது வேறுபடும். அதே மாதிரியே பெரும்பாலும் புலிகளுக்கு மஞ்சள் நிறத்துல தான் கண்கள் இருக்கும். வெள்ளை புலிகளுக்கு நீல நிறத்துல கண்கள் இருக்கும். சில வெள்ளை புலிகளுக்கு மாறு கண் இருக்கும்னு சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு தெரியறது மாதிரியே இந்த புலிகளுக்கு வண்ணங்கள் தெரியும். இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் புலிகள் முற்றிலுமா அழிஞ்சிட்டதா கம்போடியா அறிவிச்சது. புலிகள் பெரும்பாலும் இரவு நேரத்துல வேட்டையாடுறதே விரும்பும். ஏன்னா புலிகளுக்கு இரவு நேரத்துல மனிதர்களை விட ஆறு மடங்கு பார்வை கூர்மையா இருக்கும். புலிகள் ஒரு நாள்ல இருபத்தி ஏழு கிலோ கறியை கூட உணவா உட்கொள்ளும். பத்துல ஒரு புலியோட வேட்டை தான் வெற்றி அடையும். இதனால புலிகளால நீண்ட நேரம் உணவு உண்ணாம கூட இருக்க முடியும். புலிகளுக்கு ஜீரண சக்தியும் குறைவு அப்படிங்கறதால ஒரு நாள் எடுத்துக்கொள்ளும் கிலோ கணக்குல இருக்கிற உணவு செரிக்க தாமதமாகும். அதனாலதான் பல நாட்கள் இதுங்க சாப்பிடாம கூட இருக்கு. புலிகள் தான் வாழும் இடத்தை சுத்தி ஒரு எல்லையை வகுத்துக்கும். இந்த எல்லைக்குள்ள பிற விலங்குகள் வராம பாதுகாக்கும். இந்த எல்லைய தன்னுடைய சிறுநீரால இது பாதுகாக்குது. புலியோட சிறுநீர் வாசத்தை கொண்டே எல்லைக்குள்ளார இருக்கிறது ஆனா பெண்ணா அப்படிங்கறத பிற புலிகள் கண்டுபிடிச்சிடும். புலியோட நெற்றியில இருக்கிற வடிவத்துக்கு சீன மொழியில ராஜா அப்படிங்கறது அர்த்தமாம். புலிகளோட எச்சில் ஆன்டிசெப்டிக் மருந்தா செயல்படும். காயம்பட்ட இடத்துல அதனோட எச்சில வைத்தா தொற்று ஏற்படாம அதை சீக்கிரமாவே குணப்படுத்திடும். சோ புலிகளுக்கு இவ்வளவு குணாதிசயங்கள் இருக்கு.
டேய், இன்னைக்கு கலெக்ஷன் எவ்வளவு வந்திருக்கு?
காலையிலேருந்து பத்து ரூபாய் தான் வந்திருக்கு.
உனக்காவது பத்து ரூபா கிடைச்சது, எனக்கு அது கூட கிடைக்கல. வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்குதுடா.
தெரியலையே.
ஏக்கா, அண்ணே பணம் கொடுக்குறாரு, வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ, இந்தா வரேன்.